குள்ளஞ்சாவடி அருகே தனியார் பேருந்தும் வேனும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி அடுத்த பூவானிக்குப்பம் அருகே பூவானிக்குப்பத்திலிருந்து காடாம்புலியூர் பகுதியில் உள்ள தனியார் தொழிற்சாலைக்கு வேலைக்கு செல்லும் பெண்களை ஏற்றிக் கொண்டு சென்ற தனியார் வேன் எதிரே குள்ளஞ்சாவடியிலிருந்து பரங்கிப்பேட்டை சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து மீது மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் வேனில் பயணம் செய்த பதினைந்து பெண்களும் பேருந்தில் பயணம் செய்த ஐந்து பயணிகளும் பலத்த காயமடைந்தனர். இதனையடுத்து படுகாயம் அடைந்தவர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் கடலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.